100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்துன்னு சொன்னீங்களா இல்லையோ?
எதிர்க்கட்சி தலைவர் சொல்வது 100க்கு 100 உண்மை, நான் மறுக்கல. ஆனால் அது யார் செய்து கொடுக்கணும்? ஒன்றிய அரசு. யார் ஒன்றிய அரசு? இப்போ உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறது. நிறைவேற்றி தாருங்கன்னு தான் உங்களுக்கு கேட்குறேன். அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க சொல்லுங்க.
இல்லை, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தை கொண்டு மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது, சட்டம் மத்திய அரசு இயற்றுகின்ற பொழுது 100% மானியமாக கொடுப்பது மத்திய அரசு தான், மாநில அரசினுடைய நிதியே கிடையாது. இந்த திட்டம் கொண்டு வந்தனுடைய நோக்கமே 100% மத்திய அரசு தான் கொடுக்கணும். அந்த சட்டத்தினுடைய தன்மையை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். 100% இப்போ எப்படி 60-40 ஆக்காங்க? நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்களா?
மாண்புமிகு உறுப்பினர் தங்கமணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆளுநர் உரையில் 5 ஆண்டு காலம் முடிந்து இறுதி அறிக்கையாக ஆளுநர் உரை இருக்கின்றது. அந்த ஆளுநர் உரையில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் இருக்கும் என்று எதிர்பார்த்தேன்.
ஒரு ஒரு அரசியல் கட்சியும் வந்து கோரிக்கை தேர்தல் காலங்களிலே இவைகளெல்லாம் நாங்கள் செய்வோம் என்று எல்லா அரசியல் கட்சியும் சொல்வது உண்டு. ஆளுங்கட்சியினருக்கும் அதை நிறைவேற்ற வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. தேர்தல் அறிக்கை எழுதுகிற பொழுது அப்போ ஆட்சியில் இல்லாத போது சில நேரங்களில் எழுதும், ஆட்சிக்கு வந்த உடனே பார்த்தா நிதிநிலைக்கு ஏற்ப தான் ஒன்று ஒன்று செய்ய முடியும். இந்த ஆட்சியை பொறுத்தளவுக்கு மக்களுடைய முக்கியமான என்ன பிரச்சனையோ அவைகளெல்லாம் ஏறத்தாழ 90% அந்த ஆட்சியில் செய்திருக்கிறோம். சொல்லாததையும் இந்த முதலமைச்சர் அவர்கள் பலது செய்திருக்கிறார்கள். ஆனால் அவங்களுக்கு பாராட்ட மனம் இல்லை, பரவாயில்லை. ஆனால் இப்போ அதிமுக நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது தேர்தல் அறிக்கையை வந்து ஆட்சியில் இருக்கிற போதே நீங்கள் தேர்தல் அறிக்கை கொடுத்தீங்க.
கணவன்.
58 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் இலவச பஸ் பாஸ்ன்னு சொன்னீங்க. எல்லாரும் கொடுத்துட்டீங்களா? இல்லை. சென்னை, மதுரை, திருச்சி, கோவையில் மோனோ ரயில் திட்டம், நான் எதிர்கட்சியில் இருந்தேன். அதை அறிவிக்கிற பொழுது அவ்வளோ கைத்தட்டி பெஞ்சே உடஞ்சிருமான்னு கூட நான் யோசித்தேன். அந்த அளவுக்கு கைத்தட்டினீங்க, நடக்கலை. ஒரு ஒரு ஊராட்சி ஒன்றிய தலைமையங்களிலே முதியோருக்கு மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு தனியாக ஒரு காப்பகம் அமைக்கப்படும் அப்படின்னு நீங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்க. நடந்ததான்னா கிடையாது. அதோடு மட்டுமல்ல, வீடு இல்லாதவர்களுக்கெல்லாம் 3 சென்ட் இடம், வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் 3 சென்ட் இடம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அதெல்லாம் நிறைவேற்றா. ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் இலவசமாக செல்போன் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க, கொடுத்துட்டீங்களா? ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் பொங்கல் பண்டிகைக்காக கோஆபரேட்டிவ்ஸில் போய் எடுக்கணும்னு சொன்னாக்கா 500 ரூபாய் மதிப்புள்ள கூப்பனை வழங்குறேன் அப்படின்னு சொன்னீங்க. நான் கூட வரும்னு பார்த்தேன், எதிர்கட்சியாக இருக்கும்போது வரவே இல்லை அந்த கூப்பனு. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை, ஏன்னா 2003 அரசு ஊழியருக்கு ஓய்வு திட்டத்தை நிறுத்தியது அப்பொழுது அம்மையார் இருந்தபோது நான் அவங்களை விமர்சனம் பண்ணல, அந்த வருஷத்தை சொல்கிறேன். அப்போ நாங்களாம் எதிர்கட்சியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தோம். அதை வந்து நாங்கள் கொடுப்போன்னு சொன்னீங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நீங்கள் அதை கொடுக்கல. அம்பேத்கர் அறக்கட்டளை நிறுவப்படும் அப்படின்னு சொன்னீங்க, ஒன்றும் நடக்கலை.
அம்மா வங்கி அட்டை வழங்குகிற திட்டம் வழங்கப்படும் அப்படின்னு நீங்கள் தான் சொன்னீங்க. தேர்தல் அறிக்கை புக்கு ரெண்டும் வச்சுருக்கிறேன், அதில் இல்லை. மீனம்பாக்கம் செங்கல்பட்டு இடையே உயர்நிலை நெடுஞ்சாலை மேம்பாடு இப்போ நான் வைக்கிற பதவி இந்த துறையின் சார்பாக. ஆனால் நீங்கள் கட்டணும்னு பார்த்தோம், கடைசி வரைக்கும் நீங்கள் கட்டலை. இலங்கையிலிருந்து வந்த தமிழகதிகளுக்கு இரட்டு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, அது நடக்கலை. மாணவர்களுக்கு கட்டணமில்லா இலவச 2G இணைய வசதி மாணவர்களுக்கெல்லாம் தந்துடுவோம் அப்படின்னு சொன்னீங்க, நடக்கலை. முல்லை பெரியார் அணை மீறு திட்டத்தை 152 அடி உயர்த்துவோம் அப்படின்னு சொன்னீங்க, நடக்கலை. அரசு ஊழியர்களுக்கு கட்டணம் முன்பணம் 40 லட்சம் ரூபாய் வரை வழங்கும் அப்படின்னு சொன்னீங்க, நடக்கலை. மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படும் என்று ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருந்தீங்க, நடக்கலை. தமிழகத்தில் ஓடும் ஆறுகளை இணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னீங்க, நடக்கலை. வீட்டில் இருப்பவருக்கு ஒருத்தருக்கும் அரசு வேலை தரும், வீட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒருவருக்கும் அரசு வேலை தரப்படும் என்று சொன்னீங்க, நடக்கலை. வேலைக்கு செல்லும் மகளிருக்கு ஸ்கூட்டர் வாங்குவதற்காக 50% மானியம் வழங்கப்படும். யாரெல்லாம் ஸ்கூட்டர் மகளிர் கேட்குறீங்களோ அவங்களுக்கு 50% வழங்கப்படும் நீங்க, நடக்கலை. சிறு குறு பெரிய படங்களுக்கு திரைப்படம், ஏன்னா நான் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தேன், திரைப்பட தயாரிப்பாளராக இருந்தேன். பல தயாரிப்பாளர்கள்லாம் என்கிட்ட சொன்னாங்க, இதை மாதிரி 100 கோடி ரூபாயில் வந்து கடன் பெறத்துக்கு வசதி நிதி ஆணையம் வைக்க போகிறாங்களாம் அப்படின்னு என் பல நண்பர்கள் என்ன கேட்டாங்க. ஒன்றும் நடக்கலை. அதோடு மட்டுமல்ல, 80 கோடியில் தென்பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு, யார் பேசுகிற சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய அருமை நண்பர் முன்னாள் அமைச்சர் தங்கமணி பகுதி சார்ந்து இருக்கிற விவசாயிகளுக்கெல்லாம் இருக்கிற அந்த தென்னை விவசாயிகளுக்கு 800 கோடி ரூபாயில் தென்னங்கன்று நடவு திட்டம்னு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வர போகிறேன்னு சொன்னீங்க, நடக்கலை. அதை விட கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் வாங்கியிருக்கிற வங்கி கடனை இந்த அரசு முழுமையாக அதை ஏற்றுக்கொள்ளும் கடனை அப்படின்னு சொன்னீங்க, அதுவும் நடக்கலை. ஆக இவ்வளவும் தேர்தல் அறிக்கையில் வாசித்து ஒன்றும் நடக்கலை. ஆனால் இந்த ஆட்சியில் ஏறத்தாழ 90% பணிகள் நிறைவேறுவது மட்டுமல்ல, சொல்லாததையெல்லாம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சிறப்பாக செய்திருக்கிறார். நாட்டு மக்கள் பாராட்டி கொண்டிருக்கிறது. பாராட்டுகள் நம்ம நல்ல மனசு இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் தங்கமணி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசு ஊழியர்கள் தொடர்ந்து
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசு ஊழியர்கள் போராடி கொண்டிருப்பதை மிகுந்த கவலையோடு, வருத்தத்தோடு, அக்கறையோடு நம்முடைய மாண்பு தங்கமணி அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த அக்கறை உங்கள் ஆட்சியில் ஏன் இல்லை? ஆனால் நாங்கள் எங்களை பொறுத்தவரை, திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்தவரையில் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் ஏதாவது கோரிக்கை வைத்து போராடுவது அவர்களுடைய உரிமை. ஆனால் உரிமையோடு போராடக்கூடிய அந்த போராட்டத்தை கூட முடிக்க வேண்டும், அது தொடரக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தோடு தொடர்ந்து அமைச்சர் பெருமக்கள் அவர்களோடு அழைத்து அழைத்து பேசி எத்தனையோ பலமுறை பேசி அதையெல்லாம் முழு அளவுக்கு தீர்க்கவில்லை என்று சொன்னாலும் ஒரு 95-93% தீர்த்து வைத்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் டெஸ்மா கொண்டு வரல, எஸ்மா கொண்டு வரல, இரவோடு இரவாக அவங்களை போய் கைது செய்யலை, கொண்டு போய் ஜெயிலில் அடைக்கலை. இதெல்லாம் கடந்த கால அதிமுக ஆட்சி நடந்துச்சு, எங்கள் ஆட்சி இல்லை. இப்போவும் சொல்கிறேன், நாங்கள் வந்து அரசு ஊழியருடைய போராட்டத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். அது மட்டும் இல்லை, நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் முதலமைச்சராக இருந்தபோது அரசு எந்தெந்த வகையில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் கொச்சைப்படுத்தி பேசியதெல்லாம் இந்த நாடு மறந்து விடுவதில்லை என்பதையும் மாண்பு உறுப்பினர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 23 ஆண்டு கால பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைத்திருக்கிறோம். தீர்த்து வைத்தவுடன் அந்த அரசு ஊழியர் சங்கத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாம் கோட்டைக்கு வந்து, கோட்டையில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அறைக்கு வந்து இதுவரை வரலாற்று இல்லாத அளவிற்கு கோட்டை முதலமைச்சர் அறைக்குள்ளே வந்து எனக்கு இனிப்பு ஊட்டியது, நான் அவர்களுக்கு இனிப்பு ஊட்டிய காட்சியெல்லாம் நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க, பத்திரிகையிலையும் பார்த்துருப்பீங்க. ஆக அவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு பிடிக்கல, அதனால தான் எதையும் செய்யலை எதையும் செய்யலை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் செய்யவில்லை என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள் என்பதுதான் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இன்னும் சில பிரச்சனை இருக்கிறது. நான் முழுவதும் 100% எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு சொல்லலை, இன்னும் ஓரிரு சதவீதம் இருக்குது. சத்துணவு அமைப்பாளர்கள், அதே போல் அங்கன்வாடி அமைப்பாளர்கள், இவர்களெல்லாம் கூட அழைத்து பேசி கொண்டிருக்கிறோம். அவங்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். பகுதி நேர ஆசிரியர்கள் பகுதியிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். அது போராட்டங்கள் பல இடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்களெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கல. அவர்களெல்லாம் அவ்வப்போது அழைத்து பேசி பேசி அவர்கள் கோரிக்கை எந்த அளவுக்கு நிறைவேற்ற முடியும் என்பதை சிந்தித்து நிச்சயம் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், அந்த கோரிக்கையில் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அதில் எந்த கவலையும் பட வேண்டாம். அடுத்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தான் என்பதை உறுதியாக சொல்கிறேன்.
மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஏதோ.
அரசு ஊழியர்கள் சார்ந்து, ஆசிரியர்கள் சார்ந்து, எங்களுடைய எதிர்க்கட்சி சார்ந்திருக்கின்ற மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து பல்வேறு கருத்துக்கள் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று சொன்னால் ஏறத்தாழ இந்த 4.5 வருஷத்தில் 15 முறை அரசு ஊழியர்களை அழைத்து பேசிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தான் என்கிற அந்த வரலாறு. கடந்த கால ஆட்சியில் அவங்க பண்ண போராட்டமே எதற்காக என்று சொன்னால் எங்களை அழைச்சி பேசுங்கிறதுக்கே ஒரு போராட்டம் நடத்துனாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 15 முறை அழைத்து பேசி தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன மாதிரி அன்னைக்கு அந்த முதலமைச்சரோட சேம்பரே எப்படி ஆயிடுச்சுன்னா அரசு ஊழியர்களுக்கான சேம்பராகவே மாறிடுச்சு. எல்லாருமே அந்த இனிப்பு ஊட்டினதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம். கிட்டத்தட்ட 53,000 பேருக்கு ஒரே கையெழுத்து முத்தமிழ் கலைஞர் பணி நிரந்தரம் பண்ணது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் அப்படிங்கிற பெருமை நமக்கு உண்டு. இங்கே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன மாதிரி எஸ்மா டெஸ்மா சட்டத்தில் வரும்போது கிட்டத்தட்ட 1,78,000 பேரை ஒரே கையெழுத்தில் நீங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிங்க. அதில் அரசு ஊழியர்கள் இருக்காங்க, ஆசிரியர் பெருமக்கள் இருக்காங்க, குறிப்பாக 13,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற மக்கள் பணியாளர்கள் இருக்கிறாங்க, 10,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற சாலை பணியாளர்கள்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சது யார் அப்படிங்கிறத வந்து அதே அரசு ஊழியர்கள் பார்த்து கொண்டே தான் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு 40-60 நாளில் திராவிட மாடல் 2.0 வரும்பொழுது எங்களுடைய அரசு ஊழியர்களுக்கு இன்னும் என்னென்ன செய்ய வேண்டும் அதை செய்வதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அவங்க சொன்ன மாதிரி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் நடந்தாலும் அவங்கள கூப்பிட்டு பேசும்போது ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிட்டு தான் பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தாங்க. என்ன தெரியுமா நன்றி சொன்னாங்க? 22 ஆண்டு காலமாக இருந்தக்கூடிய நமக்கான ஓய்வூதியம் பென்ஷன் ஸ்கீமை டேப்ஸ்னு ஒன்று கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அது முதல்ல நன்றி சார், அதோடு சேர்த்து இதையும் பண்ணுங்க சார்னு தான் சொல்கிறாங்களே தவிர என்கிட்ட யாரும் அவங்க வந்து அந்த கோபத்தை காட்டவில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன்.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, முதலமைச்சர் சொன்ன பதிலை ஒட்டி ஒரு செய்தியை இந்த மாமன்றத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக 2003 ஜிபிஎஸ் என்ற ஒரு ஓய்வு திட்டத்தை நீங்கள் தான் கொண்டு வந்தீர்கள். அது தேவையில்லை என்றது தான் அப்படி போராட்டம். முதலமைச்சர் சொன்னதை போல பல புதிய புதிய சட்டங்களெல்லாம் போட்டு அவர்கள் மீது பல்வேறு நடவடிக்கை அடுத்த பேரில் அப்போ அரசு ஊழியர்களெல்லாம் போராட்டங்கள், சிறைச்சாலைகள், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது என்பது நாடறிந்த உண்மை. சட்டமன்ற எதிர்க்கட்சியாக இருந்தவர்கள் நாங்களும் அந்த நேரத்தில் அதெல்லாம் சொன்னோம் நாங்கள்லாம். அப்போ நீங்கள் அனுப்புனது ஜிபிஎஸ் என்ற ஒரு திட்டம். இப்போ மாண்புமிகு முதலமைச்சர்கள் இப்பொழுது டாப்ஸ், அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு உறுதியளிக்க ஓய்வு திட்டம், தமிழ்நாடு அஷ்யூர் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஜியோ இஷ்யூ பண்ணிட்டாங்க. இதனுடைய மேலிருந்து வாரியாக நான் சொல்லணும்னா இது பூரா அரசு அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டார்கள். எதிர்க்கட்சி தலைவர் சொன்னார், சில சங்கங்கள்லாம் ஏற்றுக்கொள்ள, அப்படிலாம் இல்லை, முழுமையாக எதிர்கட்சியில் ஏற்றுக்கொண்ட காரணம் என்னென்னா, இது புதிய வடிவத்தில் வந்தாலும் கூட பழைய ஓய்வூதியங்கள்லாம் உள்ளடக்கி வந்திருப்பது தான் இப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே பழசு என்ன, பணி நிறைவு அடைகிற பொழுது 50% வந்து பென்ஷன் வாங்க, அது உள்ளடக்கி இருக்கிறாங்க. ஓய்வூதிய உத்தரவாதம் கடைசியாக பெற்ற சம்பளத்தில் 50%. அகவிலைப்படி வேணும்னு கேட்டாங்க போராட்டத்தில். அகவிலைப்படை ஓய்வூதியாளர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு இணையால் அகவிலைப்படை அளிக்கப்படும் ஜியோவில் சொல்லிட்டார். குடும்ப ஓய்வூதியம் செத்துட்டா அவங்க குடும்பம் என்ன ஆகுதுன்னாங்க. வாங்குகிற ஓய்வூதியத்தில் 60% அவங்களுக்கு உண்டுன்னாங்க. கடைசியாக ஒன்று வச்சாங்க, எங்களுக்கு பணிக்கூட வேணும் பழைய சிஸ்டத்தில் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முதலமைச்சர் அவர்கள் குறைந்தபட்சம் 25 லட்சம் ரூபாய் பணிக்கூடை வழங்கப்படும் என்று இந்த ஜியோவில் அவர் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இப்போ ஏற்கனவே இப்போ தான் நீங்கள் கொண்டாடுறீங்க, 2003 இடைப்பட்ட எல்லாம் ஓய்வு பெற்றிருக்கிறாங்களே, அவங்க கதை என்ன ஆகிறது அப்படின்னு சொன்ன பொழுது முதலமைச்சர் சொன்னார், அது நான் கருணை பார்வையோடு சொல்லுகிறேன், அவர்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம் அவர்களுக்கும் அளிக்கப்படும் என்று இன்றைக்கு ஜீவாவில் போட்டிருக்கிறார். ஆக பழைய ஓய்வு திட்டத்திலும் இது உள்ளடக்கி இருப்பது தான் அரசு ஊழியர்களாம் ஏற்றுக்கொண்டார் என்கிற செய்தியை நான் இந்த மாமன்றத்தை சொல்கிறது ஒரு சிறப்பான சொல்கிறேன்.
நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் சில பேர் அதை ஏற்றுக்கொள்ள அப்படிலாம் இல்லை. முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? நாங்கள் 23 ஆண்டு காலமாக போராடி இன்றைக்கு நீங்கள் ஒரு வரியில் ஒரு பேனாமையில் நீங்கள் ஆணை பிறப்பதற்காக உங்களுக்கு நாங்கள் சென்னை தலைநகரில் லட்சக்கணக்கான அரசு ஊழியர்களுக்கு பாராட்டு கூட்டம் நடத்த வேண்டும், நீங்கள் தேதி தாருங்கள் என்ற கடிதம் கொடுத்துருக்குறாங்க. எனவே அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு நான் முதலமைச்சர் கேட்டுக்கிறேன்.
12 லட்சத்துக்கும் மேலான மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுப்பதிலே கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலத்தில் 1831 கோடி ரூபாய் என்று சொல்லியிருக்கின்றீர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் மேனாள் அமைச்சர் அண்ணன் தங்கமணி அவர்கள் பேசும்போது ஆளுநர் உரையில் குறிப்பிடப்பட்ட புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டங்களின் பயனாளிகள் பற்றிய விவரம் தவறாக தெரிவித்ததாகவும் 12 லட்சம் பயனாளிகளுக்கு 5 ஆண்டுகளுக்கு தலா 12,000 செலவழித்தால் 720 கோடி ரூபாய் மட்டும்தான் தேவைப்படும் என்றும் ஆளுநர் உரையில் அது 1831 கோடி ரூபாய் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது சரியா என்ற ஒரு கேள்வியை எழுப்பினார். இது குறித்து நான் தெரிவிக்க விரும்புவது, இந்த இரண்டு திட்டங்களின் கீழ் தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு மாதந்தோறும் அவர்கள் படிக்கும் கல்லூரி காலம் முழுவதற்கும் 1000 ரூபாய் அளிக்கப்படுகிறது. அதாவது ஒருவர் கல்லூரியில் சேரும்போது அளிக்கப்படும் இந்த தொகை 3 ஆண்டுகள் முதல் 5 ஆண்டுகள் வரை மாதந்தோறும் அளிக்கப்படுகிறது. ஆளுநர் உரையில் குறிப்பிடப்பட்டுள்ள 12 லட்சம் பயனாளிகள் என்பது இந்த திட்டத்தின் கீழ் பயனடைந்த மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை. இந்த திட்டங்களின் முதல் மாதத்திலிருந்து இப்பயனாளிகள் தாங்கள் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய 3 முதல் 5 ஆண்டு காலத்திற்கு மாதந்தோறும் இந்த தொகையை பெற்று பயனடைந்திருக்கிறார்கள். எனவே 12 லட்சம் பயனாளிகளுக்கு தலா ஓராண்டு என்ற அடிப்படையில் கணக்கிட்டு 720 கோடி ரூபாய் என்று தெரிவித்த கணக்கு சரியானதல்ல. 2022-23 ஆண்டு புதுமை பெண் திட்டம் துவங்கப்பட்டதிலிருந்து அதன் கீழ் பயனடைந்த 6.9 லட்சம் பயனாளி மாணவிகளும் 2024-25 ஆண்டு முதல் தொடங்கப்பட்ட தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் பயனடைந்த 5.4 லட்சம் மாணவர்களும் மேற்கூறியவாறு தங்கள் படிக்கக்கூடிய கல்லூரி பருவம் முழுமைக்கும் மாதந்தோறும் இதுவரை பெற்றுள்ள தொகை 1831 கோடி ரூபாய் என்பதே சரியான கணக்கு. மேலும் சொல்ல வேண்டுமென்றால் இந்த திட்டத்தின் செலவினங்கள் அனைத்தும் மத்திய கணக்காய்வு துறையால் ஆய்வு செய்யப்பட்டு அந்தந்த நிதியாண்டிற்கான ஆய்வறிக்கையில் இப்பேரவையில் வைக்கப்பட்டுள்ளது. எனவே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சந்தேகம் இருந்தால் இந்த அறிக்கைகளின் கணக்கு விவரங்களை சரிபார்த்து உறுதி செய்து கொள்ள வேண்டுமாய் பேரவைத் தலைவர்களாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கவர்னர் உரை பக்கம் 22 1031 கலைஞர் கனவு இல்ல திட்டம் என்று 8 லட்சம் காங்கிரீட் வீடுகள் சொல்லியிருக்கின்றீர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் தெரிவிப்பது, இந்த உரையில் சொல்லப்பட்டிருப்பது 1 லட்சம் வீடு கட்டி திறந்தாச்சு.
தென்காசியில் 1,01,000 வீடு நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள் திறந்து விட்டார்கள். பின்னாடி கொடுத்த 1 லட்சம் வீடு இப்போ முடிக்கப்பட தருவாய் கிட்டத்தட்ட 78,000 வீடு முடிஞ்சிருச்சு.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் தங்கமணி அவர்கள் கலைஞர் கனவில்ல திட்டத்தை பற்றி ஒரு பிரச்சனை எழுப்பியிருக்கிறார். அதில் இருக்கிறது நல்லா தெளிவாக பாருங்கள். 22ஆம் பக்கத்தில் 31வது பத்தியில் கடைசி 3வது லைனை பாருங்கள். இதுவரை கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் மூலமாக எதிர்வரும் 6 ஆண்டுகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்படும் என அறிவிக்கப்பட்டு இதுவரை 1 லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. மேலும் 1 லட்சம் வீடுகளின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. தெளிவாக இருக்குது. அதுதான் அமைச்சர் சொன்னார். கிட்டத்தட்ட 70,000 வீடு கட்டி முடிச்சாச்சு, இந்த மிச்சம் இருக்குது கட்டிக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தொழில்துறையில் நாம் இதுகாரும் இல்லாத அளவுக்கு 11.19% வளர்ச்சி அடைந்ததாக புள்ளி இருக்கிறது. நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் 12 லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கிறது என்று அந்த அறிக்கையில் ஒவ்வொன்றும் சொல்லியிருக்கின்றீர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த பழைய கதையை தொடர்ந்து அரைச்சிக்கிட்டே இருக்காங்க. அது புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்களா இல்லை புரிஞ்சுக்கிட்டு புரியாத மாதிரி பேசுகிறாங்களான்னு தெரியல. எஃப்டிஐ டேட்டா எப்பவுமே சரியான டேட்டா இல்லை. ஒரு தொழில் நிறுவனம், இன்ஃபேக்ட் ஃபாக்ஸ்கான் பற்றி பேசினாங்களே, ஃபாக்ஸ்கானோட ஹெச்கியூ, அதாவது ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது? அது வந்து மும்பையில் இருக்குது. ஒரு நிறுவனம் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்து சேர்த்தா, தமிழ்நாட்டில் ஒரு ஃபேக்ட்ரி வந்துச்சுன்னா அந்த ஃபேக்ட்ரியோட ஹெச்கியூ வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து டெல்லியில் இருக்கும், இல்லாட்டி மும்பையில் இருக்கும். மோஸ்ட்லி வந்து மும்பை வந்து ஃபினான்ஷியல் கேபிட்டல்னால எல்லா இன்டர்நேஷ்னல் ஃபர்ம்ஸும் அங்கே போவாங்க, மெயினாக ஹெட் குவார்ட்டர்ஸ் வைக்கிறது. ஆனால் அந்த தொழிற்சாலை அது தமிழ்நாட்டில் வரும். அந்த வேலை வாய்ப்பு மாண்புமிகு திராவிட நாயகன் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து எப்படி தமிழ்நாட்டில் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை உறுதி செய்து பலதரப்பு மக்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதி செய்து கொண்டிருக்கிறாரு. எப்படி வந்து யூனியன் டேட்டா படியே வருஷத்துக்கு ஏறத்தாழ 10 லட்சம் வேலை வாய்ப்புகள் உறுதி செய்திருக்கிறது என்று யூனியன் டேட்டாவே சொல்லுது. அதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா, தொழிற்சாலை இங்கே வருது, அங்க இருக்கிற முதலீடுலேருந்து வாங்குற அந்த உபகரணங்கள் எல்லாம் இருக்குல்ல, அந்த ஃபேக்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தமிழ்நாட்டில் வருது. அந்த நம்பர்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் நம்பர்ஸ் வந்து அவங்க ஹெட் குவார்டர்ஸுக்கு காமிக்கும். இது நான் பல முறை இதே சபையில் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது ஃபாக்ஸ்கான் சொல்றீங்க. ஃபாக்ஸ்கான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதே சபையில் சொல்லிட்டேன். இப்போ என்னோட டேட்டா வேண்டாம், ஒன்றிய அரசோட டேட்டா சமீபத்தில் வந்துச்சு. இப்போ நம்ம இசி டேட்டா, நம்ம எலக்ட்ரானிக்ஸ் காம்பனன்ட் ஸ்கீம் வழியா எந்த அரசாங்கம் எந்த இந்திய அளவில் எலக்ட்ரானிக்ஸ் காம்பனன்ட் ஸ்கீம் வழியாக வந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல 40% மேல் தமிழ்நாட்டில் தான் வந்திருக்குன்னு ஒன்றிய அரசு டேட்டா சொல்லுது, நான் சொல்ல. ரைட்டா? அதுலயே தெளிவா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஃபாக்ஸ்கான டேட்டா போன வாட்டி நான் 14,000 சொன்னேன். இந்த முறை நீங்க கணக்கு போட்டு பாருங்க, அது 22,000 தாண்டி போயிட்டு இருக்கு.
அதுவும் இல்லை, இன்னும் அதிகமாகத்தான் இருக்கும் என்று நான் இங்கே சொல்கிறேன். 14,000 இன்ஜினியரிங் ஜாப்ஸ் உறுதி செய்யப்படுறது இப்படிப்பட்ட நிறுவனங்களால். எந்த டேட்டாவும் இந்த சபையிலும் சரி, வெளியிலும் சரி, நானும் சரி, மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களும் சரி, சொல்லும் எந்த டேட்டாலும் இம்மி அளவு கூட எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் இதுவரை இந்தியாவில் எந்த மாநிலமும் கண்டிராத அற்புதமான கன்வர்ஷன் ரேட்டை கண்டிருக்கிறது தமிழ்நாடு மட்டும்தான். இதில் பெருமை கொள்ளுங்கள். இதற்காகத்தான் வெறும் ஒரு அறிக்கையாகவே இல்லாம ஒரு கன்வர்ஷன் கான்க்ளேவே நடத்த போறேன். இது வரைக்கும் வரலாறுல யாருக்குமே இல்லை. இதுவரைக்கும் எந்த முதலமைச்சரும் எந்த ஸ்டேட்லயும் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை. ஒரு கன்வர்ஷன் கான்க்ளேவ், என்னென்ன எம்ஓஎஸ் போட்டோம், அது எப்படி கன்வெர்ட் ஆயிருக்குன்னு ஒரு சமிட் போட்டு, ஒரு கான்க்ளேவ் போட்டு வருகிற 12ஆம் தேதி, பிப்ரவரி 12ஆம் தேதி தயவு கூர்ந்து நமது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அந்த சமிட்டுக்கு வர வேண்டும். எதிரிலே அமர்ந்து தமிழகத்தின் வெற்றியை, திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றியை நீங்கள் கண்டுகளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை இங்கு வைக்கிறேன். 75 இல்ல, நான் வெறும் ஜிம் எம்ஓஎஸ் மட்டும் சொல்றேன். ஜிம் எம்ஓஎஸ் மட்டும் 631 எம்ஓயூக்கள் ஜிம் 24ல சைன் பண்ணோம். அதுல ஒட்டுமொத்தமாக இது நாள் வரை 526 எம்ஓயூஸ் வந்து கன்வெர்ட் ஆகி அப்ளிகேஷன் ஸ்டேஜ், கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜ், ஏன் ப்ரொடக்ஷன் ஸ்டேஜுக்கே வந்த எம்ஓயூஸோட மொத்த எண்ணிக்கை 526. கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா 80 இல்ல, 80 இல்ல, 83% கன்வர்ஷன் ரேட்டை ஜிம் 24 24ல மட்டுமே செய்து காட்டிருக்க அரசு தான் திராவிட நாயகன் அவர்களின் இந்த அரசு. தமிழ்நாட்டில் இருக்கிற ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இங்க இருக்கு, இங்க இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கு. இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கு. அங்க இருக்கிற அவங்க ஃபாக்ஸ்கானோட ஒரு நிறுவனம் அவங்க அவங்க சைட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே போல பல இடத்துல இப்ப நொய்டால ஒண்ணு இருக்கு, நொய்டால எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. அந்தந்த இடத்துல இருக்கிறத அவங்க எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. நமக்கு மட்டும் தான் புதுமையான இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு. நமக்கு மட்டும்தான் இந்திய அளவுல 41% எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட்ல செய்து கொண்டிருக்கும் மாநிலம், இதுவரை இந்தியாவில் 90% ஐபோன் ப்ரொடக்ஷன் பண்ற மாநிலம் தமிழ்நாடு தான் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் ஏற்கனவே இண்டஸ்ட்ரி மினிஸ்டர்லாம் இருந்தாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது அங்கே தான் உட்காந்து கேட்டேன், கியா மோட்டார்னு ஒன்று வந்து எங்கள் தமிழ்நாட்டில் வந்து 3 மாதமாக கதவு தட்டுறாங்களாமே, அது கதவு திறந்துங்க ஆரம்பிக்கக்கூடாதான்னு நானே கேட்டேன் கேள்வி. சட்டமன்றத்து குறிப்பில் இருக்குது, இதெல்லாம் பாருங்கள். நான் உங்களை கேட்குறேன், இப்போ கியா மோட்டார்ன்றது 3 மாதம் இங்கே வந்து நீங்கள் ஏன் அவங்க மறுபடியும் ஆந்திராவுக்கு போனாங்க? அது கொஞ்சம் பதில் சொல்லலாம் நீங்கள்.
மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு கம்பெனி தமிழக அரசின் சார்பில் என்னென்ன சலுகைகள் செய்யப்படுகிறது, என்னென்ன வசதிகள் செய்யப்படுகிறது, அது ஏற்றதாக செய்ய முடியுமா என்பதெல்லாம் கலந்து பேசி அதற்கு பிறகு அவர்கள் ஆய்வு செய்து அதற்கு பிறகு தான் தொழிலை தொடங்குகிறார்கள். எல்லாருக்கும் தெரியுது. அப்படி வரும்போது முழு திருப்தி அடைகிற போது தான் தொழிலை தொடங்குகிறார்கள். சில நேரங்களில் அவர்களுக்கு சில அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்காமல் போகலாம். ஆனால் அந்த சலுகை நாங்கள் தருகிறோம் என்று சில மாநிலத்தில் இருக்கக்கூடிய போட்டி போடி. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை சொல்லணும்னா தமிழ்நாட்டுக்கே எல்லாம் போகுதுன்னு இப்போ எல்லா மாநிலத்திலும் போட்டி போட தொடங்கிட்டாங்க. அது ஒரு பக்கம். ஆனால் அவர்கள் ஏதாவது கூடுதல் சலுகை சொல்லி போவாங்க. ஆனால் உங்கள் ஆட்சியில் வந்ததெல்லாம் ஓடி போச்சு.
அது என்ன காரணம்? அதெல்லாம் சொல்லணுமா?
அமைச்சர் அவர்கள் சொன்ன அந்த கியா மோட்டார் பிரச்சனையை பற்றி இதே இடத்துல நாங்கள் பின்னாடி அங்கே உட்காந்துட்டு தான் அந்த கேள்வியும் நானும் கேட்டேன். அப்போ அந்த டிபேட் அப்போ மாண்புமிகு முன்னாள் அம்மையார் அவர்கள், முன்னாள் முதல்வர் அவர்களும் இருந்தாங்க. அவங்களும் வந்து உறுதியாக சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த செய்தியை போய் சேரல, அவங்களுக்கு தெரியவே இல்லை அந்த இடத்துல. ஆனால் நான் சொன்னேன், இல்லை இல்லைங்க, நான் உண்மையாக சொல்கிறேன், போயிடுச்சுன்னா இல்லவே இல்லைன்னு அடம் பிடிச்சு பேசினாங்க. நீங்கள் உண்மைன்னு சொன்னாங்க, அவங்க நம்பினாங்க, உண்மையாகவே நம்பினாங்க. பட் போடுதுன்ற எங்களுக்கு தெரிஞ்சது, சொன்னோம், அப்போ கேட்கல, போயிடுச்சு. இப்போ டாட்டாவோட ஒரு நிறுவனம் வந்து இந்த இடத்துல இருக்கே அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கிறது ஏன் வந்து கர்நாடகாவில் இருக்கு, ஏன் வந்து குஜராத்தில் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க டாடா அப்படின்னு கேட்டால் அது அர்த்தம் இருக்காதுல்ல. அதே மாதிரி தான் இது. ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு ஈகோ சிஸ்டம் இருக்கு. அந்த ஈகோ சிஸ்டம்க்கு ஏற்ப இந்த இடத்துல இந்த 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 ஒரு உதிரி பாகங்களை செய்யறதுக்கான ஏதுவான இடம், அதனால அங்க பண்ணுவாங்க. இன்னொரு ஸ்டேட்ல அந்த இடம் இருக்கும். இப்போ எலக்ட்ரானிக்ஸ்க்கு நம்ம வந்து one of the best in India, we are the best in India and we are probably one of the best in Asia. So அந்த அளவுக்கு வளர்த்திருக்கிறார் திராவிட நாயகன் அவர்கள். ஸோ எந்த இடத்துல அந்த நிறுவனத்துக்கு எது வருதோ அதை அவங்க கொடுப்பாங்க. மாண்புமிகு திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் சொன்னதை போல முதலமைச்சரோட உத்தரவு எங்களுக்கு என்னன்னா, இந்த முதலீடு வருதா நீ இன்சென்டிவ் கொடு பரவாயில்ல, ஆனா என்ன வேலை வாய்ப்பு வருது, அந்த வேலை வாய்ப்பு எங்க வருது, அதன் மூலம் எந்த எவ்வளவு படித்தவங்களுக்கு என்ன வருது, பெண்களுக்கு என்ன வருது முக்கியத்துவம். ஸோ இப்படி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதன்படிதான் நாங்கள் நிறுவனங்களை கொண்டு வருகிறோமே தவிர, நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் தமிழ்நாட்டில் வாழும் எல்லோரும் பெருமைப்பட வேண்டிய தருணம். இங்கே இந்தியாவில் ஒரு முதலீடு வருதுன்றா அது முதல்ல வருவது நம்ம கிட்ட தான் வருது. அதை முடிவு பண்றது திராவிட நாயகன் அவர்கள் தான் என்று தங்கள் வாயிலாக தெரியும்.
ஒவ்வொரு மாநிலத்திற்கு மாநிலம் சலுகைகள் அதிகமாக கொடுக்கின்ற போது தொழில் நிறுவனங்கள் செல்லுகிறது என்று அதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அதுதான் அந்த கியா மோட்டார் சென்றதுக்கும். இப்பொழுது சென்னையை சுற்றி அவர்கள் இட வேண்டும் என்று சொன்னால்,
அவர் இதை எப்படி வந்து இந்த மாதிரி இந்த ரேண்ட் ரேட்ஸ் பத்தி இப்ப சொல்றாரு. இது ஏன் இந்த கொரியன் நிறுவனத்தை பத்தி பேசும்போது ஷூ நிறுவனம் அங்க போயிடுச்சு அங்க போயிடுச்சு, அவங்க ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஆந்திர பிரதேஷ் வந்து நிலத்தை ஃப்ரீயா கொடுக்குற இடத்துல அதை ஒத்துக்கிறாரா? ஃப்ரீயா நம்ம கொடுக்கணும்னு சொல்லி அவர் சொல்றாரா? ஏன் அது வந்து இந்த அட்வைஸை ஏன் எதிர்கட்சி தலைவருக்கு அவர் அப்ப கொடுக்கல? எதிர்கட்சிக்கு தலைவர் நிறைய அறிக்கை விட்டாரு, இந்த மாதிரி போயிடுச்சு கொரியன் நிறுவனம் அங்க போயிடுச்சுன்னு. நான் அப்பயே சொன்னேன், I will not go down that rat hole, I will not go down that lane. நான் வந்து மற்றவங்க கூட இந்த மாதிரி போட்டிகளை நாங்கள் போக மாட்டோம். ஏன்னா தமிழ்நாட்டோட ஒவ்வொரு சென்ட் நிலமும் அவ்வளோ அவ்வளோ வேல்யூபிள். எங்களுக்கு எந்த நிறுவனமும் எந்த இடத்துல வந்தால் என்ன பிரயோஜனம் தெரியும், அதை புரிந்து அதற்கேற்ப செயல்படுகிறோம். இந்த அட்வைஸை தயவு செஞ்சு நீங்கள் எல்ஓபிக்கும் கொடுங்க.
ஆந்திரா என்பது ஒரு அரசு நிறுவனம், இங்கே நமது அரசு நிறுவனம். தனியார் நிறுவனம் எந்த ரேட்டுக்கு வேணாலும் கொடுப்பார்கள்.
தவறான செய்தி அது நான் இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் உங்களுக்கு. அவங்க சொந்த ஊருக்கு கொண்டு போறாரு. அங்கே சீஃப் மினிஸ்டர் வந்து அவங்க சொந்த ஊருக்கு கொண்டு போகணுன்றதுக்காக ரொம்ப கிராமப்புற பகுதி அங்கே கொண்டு போகிறதுக்காக கொடுக்குறாரு. நான் அதையும் வந்து கம்ப்ளீட்லி ராங் சொல்ல மாட்டேன். பட் அவங்க கிட்ட அந்த மாதிரி நிலம் இருக்குது, நம்ம கிட்ட அந்த மாதிரி வேல்யூ இது வேல்யூவே இல்லாத நிலைமைலாம் இல்லை. அவங்க அவுட் ஆஃப் டெஸ்பரேஷன் அவங்க அந்த மாதிரிலாம் பண்றாங்க. அவங்க எங்களுக்கு ஏதாவது கொண்டு போகணும் அப்படின்னு இப்போ மாண்பு முதலமைச்சர் சொல்றாரு, எல்லாம் தமிழ்நாட்டுக்கு போகுதுன்னு எல்லாரும் சொல்லிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ப்ரெஷர் ஆகுது. பக்கத்தில் தெலங்கானால வேற காம்படிஷன், அவங்களுக்குள்ள ஒரு பொலிட்டிக்கல் காம்படிஷன் இருக்கு. இதெல்லாம் இருக்கிறனால போறாங்க. நான் யதார்த்தமா சொல்றேன் உங்களுக்கு, தமிழ்நாட்டை தாண்டி நாம் முடிவு செய்வதுதான் இன்று இந்தியாவில் வரும் முதலீடுகள் எல்லாம். அந்த அளவுக்கு உண்மையாவே நம்மளோட investment scenario, ease of doing business பெஸ்டா இருக்கிறது திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சியில் தான்.
இந்த 125 நாள் வேலைவாய்ப்பு உறுதி பண்ணப்படும் என்று தான் அந்த மத்திய அரசு சொல்லியிருக்கின்றது. பேர் மாற்றத்தில்லை, உங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, எங்களுக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை வந்து ஏதோ
மாண்புமிகு உறுப்பினர் தங்கமணி அவர்கள் அவங்க வந்து மகாத்மா காந்தி பேரை எடுத்துட்டு ராம்ஜின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த திட்டம் 100% மத்திய சர்க்கார் பணம் கொடுக்கணும், அதான் சட்டம். பழைய சட்டம் 100% கொடுக்கணும். ஆனால் இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 60% நாங்கள் கொடுப்போம், தமிழ்நாடு அரசு 40% கொடுக்கணுங்கிறாங்க. இப்போ இருக்க நிதிநிலையில் கொடுக்க முடியுமா? எல்லாம் நிறைய அதை திட்டத்தவே நிறுத்துவதற்கு மத்திய சர்க்கார் முயற்சி செய்யுது. அதுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீங்க. அந்த கட்சியோட கூட்டணி தமிழ்நாட்டிற்கு 41 கோடி கொடுக்கப்பட்டது 23-24. இப்போ மத்திய சர்க்கார் நாங்கள் தான் எவ்வளவு நாள் நிர்ணயிப்போம்னு சொல்லியிருக்காங்க. 125 நாள் கொடுக்குறது அது ஏமாற்று வேலை. அவங்க சொல்லியிருக்கிறது 41 கோடிக்கு இப்போ 12 கோடி தான் கொடுப்பேன்னு இருக்காங்க. வேலை நாட்களை மாநில அரசு தான் நிர்ணயித்தது. அது மட்டும் இல்லை, ஒரு பஞ்சாயத்துக்கு எவ்வளவு நாள் வேலைங்கிறத அது அவங்களே நிர்ணயிப்பாங்களாம். இது 60-40. அதே மாதிரி இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் மெட்டீரியல் காம்பனண்ட்டில் வந்து இப்போ 75-25 இருக்குது. 75 மத்திய சர்க்கார் கொடுக்கணும், மாநில சர்க்கார் 25. இப்போ அதை மாற்றி அதையும் 60-40, மாநில சர்க்கார் 40 கொடுக்கணும். இந்த திட்டத்தையே முடக்குவதற்காக நிறுத்துவதற்காக முயற்சி செய்கிறது. நிச்சயம் நடக்கவே நடக்காது.
மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டத்தை பற்றி இங்கே விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக நாளைக்கு நம்ம ஒரு தீர்மானமே அரசின் சார்பில் கொண்டு வர இருக்கிறோம், சபையின் சார்பில் மூலமாக. எனவே அது குறித்து அதில் விவரமாக பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுடைய கூட்டணி ஆட்சி வந்திருந்தால் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதே எங்களுடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களும் சோனியா காந்தி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். 100 நாள் வேலை நாங்கள் கொடுத்தோம், அதிக வேலை நாட்கள் கொடுத்தோம், சம்பளம் கொடுத்தோம், எல்லாம் கொடுத்தோம். மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தை இன்றைக்கு இருக்க பாஜக அரசு நிறுத்துவதற்கு முயற்சி செய்கிறது. பேரே மாற்றிட்டாங்களே, ராம்ஜி எதுக்கு மாற்றணும்? ஃபாதர் ஆஃப் நேஷனை பேரை மாற்றிட்டு இந்த நாட்டினுடைய தேசத்தந்தை பேரை மாற்றிவிட்டு ராம்ஜி, ராம்ஜினா யாருக்கு தெரியும்?
100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்துன்னு சொன்னீங்களா இல்லையோ?
எதிர்க்கட்சி தலைவர் சொல்வது 100க்கு 100 உண்மை, நான் மறுக்கலை. ஆனால் அது யார் செய்து கொடுக்கணும்?
ஒன்றிய அரசு. யார் ஒன்றிய அரசு? இப்போ உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறது. நிறைவேற்றி தாரங்கன்னு தான் உங்களுக்கு கேட்குறேன். அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க சொல்லுங்க.
இல்லை, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தை கொண்டு மகாத்மா காந்தி வேலை உறுதியளிப்பு திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது, சட்டம் மத்திய அரசு இயற்றுகின்ற பொழுது 100% மானியமாக கொடுப்பது மத்திய அரசு தான், மாநில அரசினுடைய நிதியே கிடையாது. இந்த திட்டம் கொண்டு வந்தனுடைய நோக்கமே 100% மத்திய அரசு தான் கொடுக்கணும். அந்த சட்டத்தினுடைய தன்மையை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். 100% இப்போ எப்படி 60-40 ஆக்காங்க? நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்களா?
வெறிநாய் கடிக்கப்பட்டதனால் பாதுகாப்பு வழங்க வேண்டும்.
நாய்க்கடி பிரச்சனை எங்கெங்கனாதபடி அங்கங்கே இருக்கிறது உறுப்பினர்கள் சொல்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் காரணமாக ஒவ்வொரு நகராட்சியிலும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த நாயை கொண்டு வந்து அறுவை சிகிச்சை செய்து அதை குணமாக்கி எந்த இடத்தில் பிடித்தமோ அந்த இடத்தில் கொண்டு விட வேண்டும் என்று அதனுடைய உச்சநீதிமன்ற உத்தரவு பிரகாரம் சென்னையில் மட்டும் புதிதாக கிட்டத்தட்ட 12 இடங்களில் அதுக்கான மருத்துவமனை, நாய்களுக்கான உத்தான கருத்தடை செய்வதற்கான மருத்துவமனையை உருவாக்கி இருக்கிறோம். பல இடங்களில் ஒவ்வொரு நகராட்சியிலும் அது மாதிரி உருவாக்கி கொண்டிருக்கிறோம். எனவே இதை உடனடியாக நாம் தீர்க்க முடியாது. உத்தரவு இருக்குது, உச்சநீதிமன்ற உத்தரவு இருக்கிற காரணத்தால் அதை கொஞ்சம் மெதுவாக தான் செய்ய வேண்டியிருக்கிறது.